தன்வந்திரி வைத்திய சாஸ்திரம்னு ஒரு நூல்.
ம்.
அதில் வந்து செய்ய மாது கிரையவன் செப்பிய
ம்.
துய்ய வாயுள் மறையுட்புழங்கிய மெய்யை மாதவன் மேதினி வாழ்வுற ஐயன் தன்வந்திரி கருள் கூறினான் அப்படின்னு ஒரு பாடல்.
ம். ம். ம்.
இது எதை சொல்லுது அப்படின்னா, ஆயுர்வேதம் அப்படின்ற ஒரு மருத்துவம் கேள்விப்பட்டிருப்பேன்.
ம்.
அதோட அர்த்தமே என்னன்னா, வேதம் அப்படின்னா வழிமுறைகள், வாழக்கூடிய விதிமுறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது.
ம். ம். ம்.
அதில் ஆயுர்வேதம் அப்படிங்கிறது
ம்.
ஆயுளை அதிகரிக்கக்கூடிய வழிமுறைகளும் விதிமுறைகளும் அப்படின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய ஒன்று தான்.
ம்.
ஆயுர்வேதத்தில் சொல்லக்கூடிய எல்லாமே நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரத்தோட்டம், வெப்போட்டம், காந்தோட்டம், உயிரோட்டம்,
ம். ம்.
இந்த 5 ஓட்டங்களையும் சீரமைச்சு ஆரோக்கியமாக நம்ம ஆயுளை நீட்டிக்கிறதுக்கான விஷயங்களை சொல்லக்கூடிய ஒன்றா தான் அது இருக்குது.
ம். ம்.
அதில் ஃபஸ்ட்டு ஆயுர்வேதத்தின் வரலாறு அப்படின்னு சொல்லி வரக்கூடிய பாடல் தான் இப்போ நான் உனக்கு சொன்னது.
ம்.
செய்ய மாது கிரையவன் செப்பிய.
ம்.
இதுக்கான டெஃபினிஷன் என்னன்னா, செய்ய அப்படின்னாவே அது வந்து ஒரு விஷயத்த நீ வந்து செய்யறதுக்காக கொடுக்கப்படுறது.
ம்.
கட்டளையிடுவாங்கல்ல, ஒரு நிலையை வந்து நீ வந்து இதை பண்றா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
செய்ய மாது கிரையவன் அப்படின்னா, மாது அப்படின்னாவே வைணவத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் மாதுன்னு சொல்லுவாங்க, பெண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இறைவன் ஒருவன் ஆண்.
ம்.
நம்ம இல்லறத்துல எப்படி ஒரு ஆணும் பெண்ணும் இணைகிறாங்களோ அது போல இந்த ஆன்மாக்கள் அனைத்தும் பரமாத்மாவோட இணையக்கூடிய நிலை.
ம். ம்.
மாதுன்னு இங்க யார சொல்றாங்கன்னா இருக்க எல்லா உயிரினங்களையும்.
ம்.
அப்ப செய்ய உயிரினங்கள் அனைத்தும் எப்படி இயங்கணும் அப்படின்றதுக்காக இறை அவன்.
ம். ம்.
இறை அப்படின்றத வந்து தோழமைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை எப்படி சொல்றாங்கன்னா, கட்டளையிடக்கூடிய ஒரு விஷயத்துல சொல்ல கிடையாது, தோழமையோட இறையவன் செப்பிய.
ம். ம். ம்.
செப்புதல் அப்படிங்கிறது உரைக்கிறது, சொல்றது.
ம். ம்.
இப்போ உயிர்கள் அனைத்தும் இறைவனோட இணையணுங்கிறதுக்காக தோழமையோட நமக்கு கூறக்கூடிய ஒண்ணு துய்ய வாயுள் அப்படின்னா, துய்ய அப்படின்றது அனுபவித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 துய்த்தல்,
அனுபவிக்கிறது அப்படின்னு.
ம்.
அப்ப அனுபவம் செய்யக்கூடிய வாயுள்.
ம்.
வாயுனா காற்றுன்னு சொல்லுவோம் தெரியுமா?
ஆமா.
இப்ப நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்க காத்து அப்படின்றது என்ன? மூச்சு காற்று கிடையாது.
இல்ல.
மூச்சு காற்று கிடையாது. மூச்சு காற்று அப்படின்றது இயக்கத்துல இருக்கக்கூடிய ஒண்ணு. அதை அனுபவம் செய்யறமான கிடையாது. இப்ப நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற வரையும் நீ கேட்டுக்கிட்டு இருந்த, இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தப்ப நீ இந்த மூச்சு காத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கியா?
ம். ம்.
உணர்ந்துகிட்டு இருக்கியா? இல்ல இல்ல, அதுவா இயக்கத்துல இருக்கு.
ஆமா.
அப்ப இங்க அனுபவம் துய்த்தல் அப்படின்ற துய்ய வாயுள் அப்படின்னா ஜீவகாந்தம்னு நம்ம வேதாத்திரி மகரிஷி ஐயா சொல்றாருல. இப்ப நீ பாக்குறதுக்கும் ஜீவகாந்தம் தேவை, கேட்கறதுக்கும் ஜீவகாந்தம் தேவை, நுகர்றதுக்கும் ஜீவகாந்தம் தேவை, தொட்டு உணர்தலுக்கும் ஜீவகாந்தம் தேவை. ஸோ உனக்கு இன்பம் தரக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் இந்த ஜீவகாந்தம் வந்து மிக முக்கியமா தேவைப்படுது. அது குறையும் போது நீ திங்கக்கூடிய இனிப்பு கூட உனக்கு கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அனுபவிக்கக்கூடிய ஒரு வாயுள் அப்படின்னா அந்த ஜீவகாந்தத்தை தான் அவங்க சொல்றாங்க. வாயுள் மறையுற்றுலங்கிய, மறை அப்படின்னாவே வேதங்கள்னு சொல்லுவாங்க, ரகசியங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ ரகசியமா இருந்து துலங்கக்கூடிய மறையுற்றுலங்கிய அப்படின்னா துலங்கிய அப்படின்னு. இப்போ உனக்கிட்ட எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அதோட அனுபவம் அப்படின்றது அதிகமாகி அதுல வந்து வளர்ச்சின்றது தானே மேலோங்குது. இந்த வேலையவே செஞ்சோம்னா இதுல செய்ய செய்ய அனுபவம் ஜாஸ்தியாக ஆக நீ கற்று கை தேர்ந்த ஒரு ஆளா தானே மாறுற, இதுல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுதுல்ல. அப்ப அதே போல இந்த ஜீவகாந்தம் அப்படின்ற ஒரு நிலையில இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து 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 வந்து இதை துலங்கக்கூடிய இந்த நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு பயணம் பண்ணக்கூடிய அந்த ஒரு தன்மையை வளர்த்துக்கிறேல, அதை தான் அங்க சொல்றாங்க மறையுற்றுலங்கிய. இதுக்குள்ள இருக்கக்கூடிய ரகசியங்களை விளங்கி கொள்ளக்கூடிய தன்மையும் உனக்குள்ளேயே தான் வருது. இப்போ மகரிஷி ஜீவகாந்தத்தை பத்தி பெரிய ஒரு டாபிக்கே எடுத்திருக்காரு, காயக்கல்பம்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னா அனுபவம் செய்யற விஷயத்த இன்னும் ஆராயும் போது அற்புதமான தெளிவு உண்டாகி அந்த நிலையை அனைவரும் அடையிறதுக்காக அவங்க வந்து ஒளிர்விட ஆரம்பிச்சிடுறாங்களே, அந்த நிலையை தான் அவங்க சொல்றாங்க. மறையுற்றுலங்கிய மெய்யை, இந்த உண்மையை, இது பொய் கிடையாது, இது வந்து ஒரு கற்பனை கிடையாது, இருக்கக்கூடிய இருப்பின் தன்மை அப்படின்ற ஒண்ணு.
மெய்னா
மெய்யை மாதவன், மாதவன் அவன் தான் கிருஷ்ணன், இயக்கத்திற்கான ஒரு தன்மை.
பெரிய தவசி,
மாதவன்னா கிருஷ்ணனை தானே சொல்லுவீங்க.
கிருஷ்ணன், ஆமா.
அப்ப மா தவன் அப்படின்னா மான்றது வேள்வி, வேள்வி நிலையில இருக்கக்கூடிய தவத்தன்மை. இப்ப பேசும்போது ஒரு ஆழ்ந்த அமைதியோட, அன்போட, கருணையோட, இரக்கத்தோட இருக்கக்கூடிய தன்மை, அந்த இருப்பின் தன்மையிலேயே தன்னுடைய இயக்கத்தையும் வச்சுக்கக்கூடிய ஒருவன். புலன்கள் வழியில இங்க இருக்கக்கூடிய பூலோக வாழ்க்கைக்காக சுயநலமா யோசிக்காம சுயத்தின் தன்மை இருக்கு பாரு, எங்க இருந்து வந்தோமோ அங்கேயே எல்லோரும் போகணும், எல்லாரும் அந்த பேரின்ப நிலையை வந்து தூய்க்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு மனப்பான்மையோட ஒரு நிகழ்வை நிகழ்த்தக்கூடிய ஒரு தன்மை தான் கிருஷ்ணனோட தன்மை. தர்மத்திற்காக நடுநிலையோட இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த மாதவன், மாதவன் மேதினி அப்படின்னா மே அப்படிங்கிறது மெய் ப்ளஸ் திணி அப்படின்றது திணைன்னு சொல்லுவாங்க, உயிரின் வீடுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உயிரின் வீடு, இந்த உயிர் வந்து இருக்கிறதுக்கு இந்த வீடு இப்போ இருக்கு, பட் இந்த வீட்டிலேயே இந்த உயிர் இருக்கான்னு கேட்டானா கிடையாது, விட்டுட்டு ஓடிடுது ஒரு நாள். இந்த வீட்டை வந்து வாழ்வுற வைக்க, இந்த உயிருக்கான வீடு அப்படின்றது வந்து நிலையா நீடிச்சு ஒரு நிறைவு அடையிறதுக்காக ஐயன் தன்வந்திரிக்கு அருள் கூறினான். ஐயன் அப்படின்றது ஓகே, அந்த ஒரு தான் உயர்திரு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றது. அதாவது ஐயன்னா அப்பாக்கு ஈக்குவலா, அப்பன் அப்பன் அப்படின்னா அறிவுக்கு. இங்க வந்து நம்ம கிட்ட யாருக்கு கூறுவானா, இருக்கக்கூடிய இயற்கையின் அறிவு, இந்த அறிவுக்கு தான் தன்னுடைய இயற்கையின் அறிவை வந்து இணைச்சிக்கும். இந்த அறிவு வந்து தன்னை தானே நகர்த்திக்கக்கூடிய தன்மையை தானே ஏற்படுத்திக்கணும் தனக்குள்ள சுயமா. ஸோ இந்த அறிவுக்கு தன்வந்திரி, அது யாருன்னா தன்வந்திரி அப்படின்னா தன்னை வணங்கக்கூடிய வந்தனம் செய்யக்கூடிய, திரினா சிகரம்னு சொல்லுவாங்க. தன்னை அறிதல்ல சிகரத்தை தொட்டவனுக்கு அருள் கூறினான் அப்படின்னா இருள் அப்படின்ற ஆப்போசிட் வார்த்தை எடுத்தேன்னா பயம், பதட்டம் அப்படின்ற ஒரு தன்மை கொண்டது. அது இல்லாத நிலையில, அது இருக்கக்கூடாத நிலையில அருளை கூறினான். அருள் அப்படின்றது அது ரெண்டும் இல்லாம இருக்கக்கூடிய பேரமைதியின், பேரிருப்பின், பேரறிவின் நிலைத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இந்த தன்னைத்தானே உணரக்கூடிய ஒரு தன்மை கொண்டவனுக்கு கொடுக்குறான், கூறுறான், அவன்கிட்ட அவன் பேசுறான், அவனுக்கு அந்த செவிக்கு அவன் வந்து உணர்த்துறான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பாடல்ல கொடுத்துருக்காங்க. செய்ய மாதுக்கிரையவன் செப்பிய துய்ய வாயுள் மறையுற்றுலங்கிய மெய்யை மாதவன் மேதினி வாழ்வுற ஐயன் தன்வந்திரிக்கு அருள் கூறினான் அப்படின்ற ஒரு தன்மையில அழகா ஃபர்ஸ்ட் ஆயுர்வேதத்தின் வரலாறு, ஒரு ஆயுளை நீட்டிக்கிறதுக்காக அந்த இறைவனே இந்த இயற்கையே தன்னுடைய இருப்பின் அறிவை வந்து நமக்கு எப்படி கூறியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பாடல்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுதா? ஓகே, இங்க வா, உட்காந்தாதான் தெரியும். இன்னைக்கு 2 பாக்கெட்டு உடஞ்ச கண்ணாடி துகள்கள்லாம் பொறுக்கிட்டோம்.
கிளாஸ் சேர்த்துட்டோம்.
இப்படி பொறுக்கிறதுனால இந்த காட்டுக்குள்ளே வாழக்கூடிய மிருகங்கள் அதுகளுக்கெல்லாம் அந்த காலில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பத்தாதுக்கு நாமளே ஒரு காலத்தில் இங்கே வாழ்கிறதுக்கு தகுந்த மாட்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பையும் நமக்கு வந்து இது எந்த ஒரு இடையூறும் தராது. இது போன்ற வேலைகளை நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது நல்ல விஷயமா தெரிஞ்சிச்சு, உங்களுடைய கருத்துக்கு பட்டுச்சு அப்படின்னா லைக், சப்ஸ்கிரைப் அண்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை தொடர்ச்சியாக நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். நாங்களும் கொஞ்சம் பொழைச்சி கிடக்குறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நீ ஏதாவது சொல்கிறியா?
வேணாம் வேணாம்.